தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய கதை கலிபா என்ற மீனவன். வாங்க கதைக்கு போகலாம். பாக்தாத் நகரில் மீனவன் ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் பெயர் கலிபா. அவன் பரம ஏழை. மீன் பிடித்து விற்று அதனால் கிடைக்கும் சொற்ப வருமானத்திலே தான் அவன் குடும்பம் நடத்த முடிந்தது. ஒரு நாளைக்கு அவனுக்கு மீன்கள் கிடைக்கவில்லை என்றால் அவன் பாடு திண்டாட்டம்தான். ஒரு நாள் வழக்கம் போல வலையை தோளின் மீது போட்டுக்கொண்டு ஆற்றை நோக்கி நடந்தான். ஆற்றில் வலையை வீசினான். சற்று நேரத்தில் வலையின் மீன் சிக்கிய அதிர்வு தெரிந்தது. வலையை இழுக்க ஆரம்பித்தான். ஏதோ பெரிய மீன் சிக்கியிருக்கிறது போலும், வலையை அறுத்து கொள்ளுமோ என்னும்படியாக அத்தனை வலுவாக இருந்தது. வெகு லாவகமாக மெதுவாக வலையை இழுத்து கரையில் போட்டான். ஆனால் என்ன துரதிருஷ்டம், வலையில் ஒரு கருங்குரங்குதான் இருந்தது. உயிரோடு அது இருந்தது. ஆத்திரம் கொண்ட மீனவன் அதை ஒரு கயிற்றில் கட்டி தரதரவென இழுத்து கொண்டு போய் ஒரு மரத்தில் கட்டினான். அப்போது அந்த கருங்குரங்கு அவனை பார்த்து ஏளனம் செய்வது போல் சிரித்தது. அதனால் மேலும் கோபம் கொண்ட மீனவன் ஒரு கொம்பினை எடுத்துக்கொண்டு குரங்கை அடிக்க ஓடினான். என்ன ஆச்சரியம், குரங்கு பேச ஆரம்பித்தது. முட்டாளே, உன்னை அதிர்ஷ்டம் அழைக்கிறது, மீண்டும் ஆற்றில் வலை வீசு என்றது. திகைத்து போனான் மீனவன். மீண்டும் ஆற்றில் வலையை வீசினான். இந்த தடவையும் வலையை வெளியே இழுத்தான். அதிலும் ஒரு கருங்குரங்கே இருந்தது. வெறுப்படைந்த மீனவன், இதுதான் அதிர்ஷ்டமா என்று கருவி கொண்டு இரண்டாம் குரங்கினையும் மரத்தில் கட்டினான். இரண்டு குரங்கினையும் அடித்து நொறுக்கினால் ஒழிய அவனுக்கு ஆத்திரம் தீராது என்ற நிலையில் இருந்தான். இரண்டு குரங்குகளையும் அடிக்க கொம்பினை எடுத்தான். இரண்டாம் குரங்கு பேச ஆரம்பித்தது. மூட மனிதனே, எங்களை அடிக்காதே, உன்னை அதிர்ஷ்டம் தேடுகிறது, அதை வீணாக இழந்து விடாதே. மீண்டும் கலக்கமடையாது ஆற்றில் வலையை வீசு. இந்த முறை உனக்கு மிகச்சிறந்த அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. இதை கேட்ட மீனவன் மீண்டும் மனம் தளராது வலையை வீசினான். இம்முறையும் ஒரு கருங்குரங்கு வலையில் கிடைத்தது. அதையும் மற்ற குரங்குகளுடன் மரத்தில் பிணைத்தான். வலையை வீசி வீசி குரங்குகளை தான் பிடித்தான். இந்த வீண் செயலால் பொழுது கழிந்து போனது. அந்தி நேரம் நெருங்கியது. இன்று இந்த குரங்குகளால் நான் பட்டினி கிடக்குது போல என்று நினைத்து ஆத்திரப்பட்டான். குரங்குகள் மூன்றையும் கொன்று போட்டால் என்ன என்று ஆத்திரப்பட்டான். தடியொன்றை எடுத்துக்கொண்டு குரங்குகளை அடிக்க ஓடினான். மூன்றாம் குரங்கு இப்போது பேசியது. மூடனே, வரப்போகின்ற அதிர்ஷ்டம் உன் கண்ணில் தெரியவில்லையா? அதை இழக்காதே. எங்களை நீ கொன்றால் சர்வ நாசமடைந்து போவாய். மனம் தளராமல் இந்த முறை வலையை ஆற்றில் வீசு. உண்மையாகவே உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது. இந்த மாதிரி கூறியதும் மீனவன் கலிப்பா மனம் சோர்ந்தவனாய் நடப்பது நடக்கட்டும் என்று நினைத்து ஆற்றில் வலையை வீசினான். சற்று நேரத்தில் வலையை வெளியில் இழுத்தான். அது வலுவாக இருந்தது. இந்த முறையும் இன்னொரு கருங்குரங்கு தன் வலையில் சிக்கியிருக்குமோ என்ற ஐயத்துடன் வலையை இழுத்து கரையில் போட்டான். உண்மையிலேயே இந்த முறை ஒரு பெரிய மீன்தான் வலையில் சிக்கியிருந்தது.
அவன் தன் ஆயுள் காலத்தில் இவ்வளவு பெரிய மீனை இதற்கு முன் பிடித்ததே இல்லை. வெகு சிரமப்பட்டு மீனை வலையிலிருந்து எடுத்தான். அப்போது குரங்குகள் பேசின. மனிதனே, உனக்கு இன்றிலிருந்து அதிர்ஷ்ட தேவதையின் அருள் கிடைத்து விட்டது. நாங்கள் சொல்வது போல் செய். கிடைத்த மீனை உன் கூடையில் போட்டு மறைத்து எடுத்துக்கொண்டு போ. வழியில் யாருக்கும் காட்டாதே, யாருக்கும் விற்று விடாதே. நகரில் வட்டிக்கு பணம் தருகிறானே யூதவன் ஒருவன், அவனிடம் கொண்டு போய் இந்த மீனை கொடு. அவன் இந்த மீனை பார்த்து இதை யாரிடமாவது காட்டினாயா என்று கேட்பான். இல்லை என்று சொல். முதலில் கொஞ்ச தங்க நாணயம் கொடுப்பான். அதை வாங்கி கொள்ளாதே. இந்த மீனை விற்க கொண்டு வரவில்லை, ஒரு குரங்கினால் எனக்கு கிடைத்தது என்று கூறு. குரங்கினால் கிடைத்தது என்று கூறினால் போதும், அவன் மறுபேச்சில்லாமல் நிறைய தங்க நாணயத்தை தருவான். அதை வாங்கிக் கொள். குரங்கிடம் வாங்கினேன் என்று சொன்னதும் கருங்குரங்கிடமா என்று கேட்பான். ஆமாம் என்று சொல். ஒரு காலத்தில் நான் அவனால் வளர்க்கப்பட்டவன். நான் ஒரு தங்க நாணயத்தை என் கையால் தொட்டு கொடுப்பேன். சில நாழிகைக்குள் ஒரு தங்க நாணயத்தை கொண்டே 10 தங்க நாணயங்களை சம்பாதித்து விடுவான். என்னை காணாமல் தான் அவன் தவிக்கிறான். எங்கள் மூவரையும் கட்டவிழ்த்து விட்டுவிடு. தினம் தினம் மாலையில் இங்கு வருவோம். உனக்கு இன்று போல் ஒரு பெரிய மீன் கிடைக்கச் செய்வோம். அந்த மீனின் அதே யூதனுக்கு கொண்டு போய் விற்றுவிடு. நிறைய தங்க நாணயங்கள் உனக்கு கிடைக்கும். நீயும் சுகமாய் வாழ்வாய். குரங்கு சொன்னபடியே பாக்தாத் நகரை நோக்கி பயணம் செய்தான். மீனவன் கலிப்பாவை வழியில் சந்தித்தவர்களுக்கெல்லாம் மீன் விலைக்கு இருக்கிறதா என்று கேட்டனர். கிடையாது என்று சொல்லிவிட்டு போய்கொண்டே இருந்தான் மீனவன். குரங்கு சொல்லிய அடையாளப்படியே யூதனை சந்தித்தான். யூதன் சகல செல்வாக்கோடு இருப்பதை கண்டான். மீனவன் கலிப்பா யூதனை கண்டதும் வணங்கினான். யூதன் ஆணவத்துடன், நீ யார், உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். மீனவன் தன் கூடையை திறந்து காட்டி, இந்த பெரிய மீன் எனக்கு ஒரு கருங்குரங்கினால் கிடைத்தது, அதை உமக்கு காட்டவே கொண்டு வந்தேன் என்றான். உடனே யூதன், இதை என்னிடம் விற்றுவிடு, உனக்கு ஒரு தங்க நாணயம் தருகிறேன் என்றான். மீனவன் சிரித்தவாறே, ஐயா, இந்த மீனை உம்மிடம் காட்டிவிட்டு போகவே வந்தேன் என்றான். விலை குறைவாக கேட்டதால் தான் விற்க மறுக்கிறான் போலும் என்று எண்ணிய யூதன் 3 பொற்காசுகள் விலையாக கொடுப்பதாக கூறினான். ஐயா, இந்த மீன் விற்பதற்காக கொண்டு வரவில்லை என்று நான் தான் சொன்னேனே. இருந்தாலும் நான் சொல்கிறபடி ஒரு நிபந்தனைக்கு கட்டுப்பட்டால் இதை இனாமாகவே உங்களுக்கு தந்து விடுவேன் என்று மீனவன் கூறினான். உன் நிபந்தனை என்ன என்று சொல் என்று கேட்டான் யூதன். கடைத்தெருவில் உள்ள மேடை மீதி நின்று கொண்டு கடைத்தெருவில் உள்ள எல்லோருக்கும் முன்பு என்னுடைய குரங்கினை மீனவன் கலிபாவுக்கு கொடுத்துவிட்டு இந்த மீனை பதிலுக்கு பெற்றுக்கொண்டேன் என்று உரக்கச் சொல்லி சத்தியம் செய்து கொடுத்தால் போதும் என்று தன் நிபந்தனையை சொன்னான் மீனவன். அட, இவ்வளவுதானா, அப்படியே சொல்கிறேன் என்று சொல்லிய யூதன் மேடை மீது ஏறி உரக்க கூவி மீனவன் சொல்லியபடியே சொன்னான். உடனே தான் சொன்னபடி அந்த பெரிய மீனை யூதனிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் டைக்ரிஸ் நதியை நோக்கி ஓடினான். சூரியன் அஸ்தமிக்க இன்னும் 1.5 நாழிகை பொழுதே இருந்தது. ஆற்றில் வலையை வீசினான். ஒவ்வொரு முறை வலை வீசி இழுத்தும் ஏராளமான மீன்கள் கிடைத்தன. அவற்றை எடுத்துக்கொண்டு கடை தெருவுக்கு வந்து நல்ல விலைக்கு விற்றான். அன்றைய தினம் மட்டும் அவனுக்கு 10 பொற்காசுகளுக்கு மேல் கிடைத்தன. அவன் தன் ஆயுளில் 10 செம்பு காசுகளுக்கு மேல் சம்பாதித்தது இல்லை. குரங்குகளினால்தான் இவனுக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம் கிடைத்தது என்று சந்தோஷப்பட்டு கொண்டே தன் வீடு போய் சேர்ந்தான். இப்படியே 10 தினங்களுக்கு மேல் ஆயிற்று. ஒவ்வொரு நாளும் 10 பொற்காசுகளுக்கு மேல் கிடைத்தன. மீனவனுக்கு செலவு போக 100 பொற்காசுகள் அவனிடம் சேர்ந்து விட்டன. ஆனால் பொற்காசுகள் சேர சேர அவனுக்கு நிம்மதி இழக்க ஆரம்பித்தான். இந்த நாட்டு மன்னனுக்கு தன்னிடம் பொற்காசுகள் இருப்பது தெரிந்தால் கடன் கேட்க வருவானோ? இல்லை என்றால் தன் மீது அரசன் கோபப்படுவானோ? அப்படி கோபப்பட்டு சவுக்கடி தண்டனை கொடுத்தாலும் கொடுப்பானே, எப்படி அதை சமாளிப்பது? இந்த மாதிரி முட்டாள்தனமான கற்பனை அவன் மனதில் தோன்றின. சவுக்கடி கொடுத்தால் சமாளிக்க வேண்டுமல்லவா? அதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தான். இறுதியாக ஒரு தீர்மானத்திற்கு வந்தான். தன்னைத்தானே சவுக்கால் அடித்து கொண்டால் தன் உடல் சவுக்கடிக்கு பதப்பட்டு போகுமே. பின்னர் அரசன் எத்தனை சவுக்கடி கொடுத்தாலும் நம் உடல் தாக்கு பிடிக்கும் என்று தீர்மானித்து கொண்டான். முட்டாள் மீனவன் கலிபா தன் வீட்டில் கதவுகளை தாழ்பால் போட்டுக்கொண்டு தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக்கொண்டு அடி பொறுக்க மாட்டாமல் ஐயோ ஐயோ என்று கதறினான். அண்டை அயலார் எல்லாம் மீனவன் கலிப்பா வீட்டில் திருடர்கள் புகுந்து திருடியதோடு அல்லாமல் அவனையும் சாட்டையால் அடிக்கிறார்கள் என்பதாக நினைத்து திருடனை பிடிக்கும் நோக்கத்துடன் திரளாக வந்தனர். கதவை தட்டினார். உட்புறம் தாளிடப்பட்டிருந்ததால் உள்ளே போக முடியவில்லை. பின்னர் அவர்கள் கூரை மீது ஏறி அதை பிரித்து உள்ளே பார்த்தனர். மீனவரை தவிர வேறு யாருமில்லை. அவனை தன்னைத்தானே ரத்தம் பீரிட சவுக்கால் அடித்து கொள்வதும் பின்னர் வலி பொறுக்க முடியாமல் கதறுவதையும் கண்டனர். ஒரு சிலர் பிரித்த கூரை வழியாக வீட்டினுள் இறங்கி தன்னைத்தானே அடித்து கொள்ளும் மீனவனை தடுத்து, ஏன் உன்னை நீயே அடித்துக் கொள்கிறாய் என்று கேட்டனர். முட்டாள் மீனவன் தன்னிடம் பொன் சேர்ந்திருப்பதாகவும் அதை மன்னன் கடன் கேட்பான் என்றும் கடன் கொடுக்க மறுத்தால் எப்படியும் சவுக்கால் அடிக்காமல் விடமாட்டான் என்றும் சவுக்கடியை தாங்கிக் கொள்ள வேண்டுமே, அதற்காகத்தான் இப்போ என்னை நானே அடித்து கொண்டு உடலை பதைப்படுத்திக் கொள்வதாகவும் தன் செயலுக்கு காரணம் கூறினான். மீனவனின் முட்டாள்தனமான செயலைக் கண்டு எல்லோரும் சிரித்தனர். அவனுக்கு புத்திமதிகள் சொல்லிவிட்டு அனைவரும் கிளம்பினர். அன்றிரவெல்லாம் மீனவன் தூக்கம் வராமல் புரண்டு கொண்டு இருந்தான். தன்னிடம் பொன் சேர்ந்திருப்பதை அக்கம் பக்கத்தவர்கள் எல்லோரும் தெரிந்து கொள்ளும்படி ஆயிற்றே. எப்படியும் தான் மீன்பிடிக்க வெளியில் செல்லும் போது சேர்த்து வைத்துள்ள தங்க நாணயங்களை திருடிக்கொண்டு போய்விடுவார்கள் என்று தீர்மானித்து கொண்டான். அதற்கான யோசனை ஒன்று மீனவனுக்கு தோன்றியது. தன்னுடைய சட்டையில் உள்பை ஒன்றினை தைத்து கொண்டான். அந்த பையில் தான் சேர்த்து வைத்திருந்த தங்க காசுகளை எல்லாம் போட்டுக்கொண்டான். பொழுது விடிந்ததும் தங்க காசுகளை சுமந்தவாறே டைக்ரீஸ் ஆற்றுக்கு மீன்பிடிக்க சென்றான். அவ்வப்போது தன் சட்டையின் உள்பையை தொட்டு பார்த்து கொண்டான். ஆற்றங்கரைக்கு சென்றவன் கரையிலிருந்தவாறே ஆற்றில் வலையை வீசினான். சற்று நேரம் கழித்து வெளியே வலையை இழுத்தான். ஒரு மீன் கூட சிக்கவில்லை. மீண்டும் மீண்டும் வலையை வீசினான். ஒரு சின்ன மீன் கூட கிடைக்கவில்லை. உச்சி வேளையும் நெருங்கிவிட்டது. இதுவரை மீன் ஏதும் கிடைக்காமல் போகவே மிக கோபம் கொண்டவனாய் தன் பலம் கொண்ட மட்டும் வலையை தூர வீசி எறிந்தான். என்ன துரதிர்ஷ்டம்! அவன் குதித்த வேகத்தில் சட்டை பையிலிருந்த தங்க காசுகள் அனைத்தும் ஆற்றில் சிதறி விழுந்தன. நொடி நேரத்தில் ஆற்று வெள்ளத்தில் எல்லா காசுகளும் அடித்து கொண்டு போய்விட்டன. ஆற்றில் ஆத்திரத்துடன் இறங்கி துளாவினான். ஒரு காசும் கிடைக்கவில்லை. மனம் பேதலித்தவனாய் வலையை தோளின் மீது போட்டுக்கொண்டு தன் துரதிர்ஷ்டத்தை எண்ணி அழுது கொண்டிருந்தான். கதை சொல்லிக்கொண்டே வந்த அழகி ஷகர்ஜாத், மீனவனின் கதை இதோடு இருக்கட்டும், இவனோடு சம்பந்தப்பட்ட மற்றொரு சம்பவத்தை கூறுகிறேன். ஆனால் அதற்கு அடுத்த இரவு வரும் வரை பொறுத்திருக்க வேண்டும் என்றாள். பொழுது விடிந்து விட்டதால் மன்னரும் கிளம்பினார். இரவு மன்னர் அந்தப்புறம் வந்ததும் ஷகர்ஜாத் விட்ட கதையை தொடர்ந்தாள். பாக்தாத் நகரிலே இப்னு கிர்னாஸ் என்ற ஒரு நகை வியாபாரி இருந்தான். அரண்மனை பெண்களுக்கு ராணிகளுக்கும் அவனே நகைகள் செய்து கொடுப்பான். மிகவும் செல்வாக்குடையவன். மன்னரும் அவனை மதிப்பார். அவன் ஒரு நாள் கடையில் உட்கார்ந்திருந்த போது அடிமை வியாபாரி ஒருவன் ஒரு அழகிய பெண்ணுடன் கடைக்கு வந்தான். அவளை விற்கப் போவதாகவும் வாங்கிக் கொள்கிறீர்களா என்று நகை வியாபாரியிடம் கேட்டான். வியாபாரி சிரித்து கொண்டே, அழகாய் இருந்துவிட்டால் மட்டும் போதுமா என்று நையாண்டி செய்தான். அதற்கு அடிமை வியாபாரி, ஐயா, இவள் அழகில் சிறந்தவள் மட்டுமல்ல, மிக இனிமையாக பாடுவாள், நாட்டியமாடுவதிலும் மிகவும் தேர்ந்தவள். அதோடு மட்டுமல்ல, இவளுக்கு அநேக விதமான இசைக்கருவிகளையும் வாசிக்க தெரியும், கவிதை இயற்றுவாள். சுருக்கமாய் சொன்னால் இவள் ஒரு சகலகலாவல்லி. நீங்களே சோதித்து பார்த்து கொள்ளலாம் என்றான். சோதித்து பார்த்த நகை வியாபாரி திகைப்படைந்தார். இத்தனை கலைகளையும் கற்ற அழகி அவள் பார்த்ததே இல்லை. அழகு இருந்தால் அறிவு இருக்காது, அறிவு இருந்தால் அழகு இருக்காது. இவளிடமோ இரண்டுமே இருக்கிறது. அதனால் அடிமை வியாபாரி சொன்ன 5000 பொற்காசுகள் கொடுத்து அவளை வாங்கிவிட்டார். அவளுக்கு நல்ல உடைகள் கொடுத்து பலவித உயர்ந்த ஆபரணங்களை கொடுத்து அணிந்து கொள்ள செய்தான். பின்னர் மன்னன் அரண்மனைக்கு அழைத்துச் சென்றார். மன்னரிடம் அவளை அறிமுகப்படுத்தினார். மன்னரும் அவளை பலவிதத்திலும் சோதித்தார். அவளுடைய இசையிலும் நாட்டியத்திலும் சொக்கி போனார். அவளுடைய அழகு அவரை திணற அடித்தது. நகை வியாபாரிக்கு 10,000 பொன் கொடுத்து அழகியை மன்னர் வாங்கி கொண்டார். அந்த அழகியின் பெயர் குலாப். அவள் அழகில் சொக்கி போன மன்னர் அவளுக்கு தனியே ஒரு மாளிகை அமைத்து அங்கு அவளை இருக்கச் சொன்னார். எந்த நேரமும் அவளுடைய இருக்க ஆரம்பித்து விட்டார். அரசாங்க செயல்களை மந்திரிகளை கவனித்துக் கொள்ளும்படியாயிற்று. அழகி குலாப்புடனே ஆடுவதும் பாடுவதும் என நாட்களை கழித்தார். தன் மனைவியை கூட அடியோடு மறந்தார். மாதத்தில் ஒரு முறை கூட முதல் மனைவியை சென்று பார்ப்பது இல்லை. இவ்வாறு 2 வருடங்கள் கடந்து போயின. இதனால் மன்னரின் முதல் மனைவிக்கு குலாப் மீது தீராத பகை ஏற்பட்டது. ஒரு நாள் அரசன் அரண்மனை ஆட்களை அழைத்து கொண்டு வேட்டைக்கு சென்றார். உச்சி வேளை வரை வேட்டையாடினார். மன்னனுக்கு தாகம் தாங்கவில்லை. மந்திரிகளை கூப்பிட்டு அருகில் தண்ணீர் எங்கேயாவது கிடைக்குமா என்று கேட்டார். அவர்கள் ஒரு திசையை காட்டி, அதோ தூரத்தில் ஒரு மனிதன் உட்கார்ந்திருக்கிறான். அவன் இந்த பகுதியை சேர்ந்தவனாய் இருப்பான். அவனை கேட்டால் தெரியும். இதோ நொடியில் அவன் அருகே சென்று விசாரித்து கொண்டு வருகிறோம் என்று அமைச்சர் போனார். வேண்டாம், என்னுடைய குதிரை வேகமாக ஓடுவதில் சிறந்தது. நீங்கள் அவ்வளவு தூரம் சென்று கேட்டு வருவதற்கு நானே ஒரு நொடியில் அங்கே போய்விடுவேன். தூரத்தில் ஒரு மனிதன் உட்கார்ந்திருப்பது தெரிகிறது. அவனை கேட்டு தாகத்தை தீர்த்து கொண்டு திரும்புகிறேன். நான் திரும்பும் வரை இந்த மரத்தடியிலேயே நீங்கள் எல்லோரும் காத்திருங்கள் என்று கூறிய மன்னர் அவர்கள் பதில் கூறுவதற்கு முன் தூரத்தில் உட்கார்ந்திருந்த மனிதனை நோக்கி தன் குதிரையை வாயு வேகமாக செலுத்தினார். தூரத்தில் உட்கார்ந்திருந்த மனிதன் வேறு யாரும் இல்லை. தன் பொற்காசுகள் எல்லாவற்றையும் ஆற்றில் பறிகொடுத்த மீனவன் கலிப்பாதான். அவன் அருகில் சென்ற மன்னர் குதிரையிலிருந்து கீழிறங்கி மீனவனை நோக்கி, ஐயா, நீங்கள் யார்? இங்கு ஏன் உட்கார்ந்திருக்கிறீர்கள்? இங்கே பக்கத்தில் எங்கேயாவது தண்ணீர் இருக்குமா என்று கேட்டார். சோகத்தோடு உட்கார்ந்திருந்த மீனவன் கலிப்பாவிற்கு சுருக்கென்று கோபம் வந்தது. யாருடா நீ முட்டாள்? அருகே வலை இருக்கிறது. அதை கண்டதும் நான் யார் என்று தெரிந்து கொள்ள முடியவில்லையா? அருகில் ஆறோ குளமோ இல்லாமல் வலையோடு ஒரு மீனவன் வீணாக உட்கார்ந்திருப்பானா? அதோ தூரத்தில் தான் டைக்ரிஸ் ஆறு தெரிகிறதே, அது கூடவா உன் கண்களுக்கு தெரியவில்லை? உன் உடையையும் உப்பிய கன்னங்களையும் பார்த்தால் ஏதோ காற்றூதி வாத்தியம் வாசிப்பவன் போல தெரிகிறதே. இந்த மாதிரியாக மீனவன் பேசியதை கேட்டதும் மன்னர் சிரித்தான். பின்னர், ஆமாம், நான் அரண்மனையில் கொம்பு ஊதுகிறன்றவன்தான். இங்கே இரு, இதோ ஆற்றுக்கு போய் தண்ணீர் குடித்துவிட்டு வந்து உன்னுடன் பேசுகிறேன் என்று கூறிவிட்டு குதிரை மீறி ஏறி ஆற்றுக்கு சென்று தண்ணீர் அருந்தினார். குதிரையும் தண்ணீர் குடித்தது. பின்னர் மீனவனிடம் வந்தவர் அவனை பார்த்து, இப்போதே கேட்கிறேன் சொல், நீ யார்? நீ ஏன் இங்கே சோகமாய் உட்கார்ந்து இருக்கிறாய் என்று கேட்டார் மன்னர். ஆற்றில் ஏராளமாக மீன்கள் உள்ளனவே, சோம்பேறித்தனமாக இங்கே வெளியில் உட்கார்ந்து குளிர் காய்கிறாயா என்று கிண்டலாகவும் கேட்டார். மீனர் தன் கதையை சொன்னான். இந்த முட்டாளின் கதையை கேட்ட மன்னர் அவன் மீது பரிதாபம் கொண்டார். இவனோடு சற்று விளையாடி பார்க்கலாமே என்று எண்ணி தன் அங்கியை கழட்டி மீனவனுக்கு கொடுத்து அணிந்து கொள்ளும்படி சொன்னார். அதோடு விடவில்லை.
தானும் வருவதாகவும் தனக்கு மீன் பிடிக்க சொல்லிக் கொடுத்தால் அவனுக்கு உதவியாக இருந்து ஆற்றில் மீன் பிடித்து தருவதாகவும் பின்னர் அந்த மீன்களை தானே வாங்கிக் கொள்வதாகவும் கூறினார். மீனவனுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. மன்னர் கொடுத்த அங்கியை அணிந்து கொண்டு அவரை அழைத்து கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்றான். மன்னருக்கு வலை வீசுவது எப்படி என்று கற்றுக் கொடுத்தான். அன்று நிறைய மீன்கள் கிடைத்தன. பிடித்த மீன்களுக்கு என்ன விலை தர வேண்டும் என்று கேட்டார் மன்னர். மன்னர் தன்னிடம் தற்போது 200 பொற்காசுகள் விலை சொன்னான். மன்னர் தன்னிடம் தற்போது 100 பொற்காசுகள் மட்டுமே உள்ளதாகவும் அதை இப்போது தருவதாகவும் மறுநாள் காலை தான் கொடுத்த அங்கியை அணிந்து கொண்டு அரண்மனைக்கு வந்து கொம்பு ஊதுபவரை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் என்னிடம் அழைத்து வருவார்கள், அப்போதுதான் மீதி 100 பொற்காசுகளை தந்து விடுவதாகவும் சொன்னார். முட்டாள் மீனவனும் சரி என்று ஒப்புக்கொண்டு மீன்களை அவரிடமே கொடுத்துவிட்டு 100 பொற்காசுகளை வாங்கி கொண்டு வீடு திரும்பினான். ஆற்றில் வீசிய தன் உடைக்கு பதிலாக புதிய பட்டு உடையும் 100 பொற்காசுகளும் சாமர்த்தியத்திற்கு கிடைத்த பரிசு என மகிழ்ந்து போனான். கடைத்தெருவு வழியே வந்து கொண்டிருந்தான். இதே நேரம் அரண்மனை அந்தப்புரத்தில் மன்னர் தன் இளைய ராணியாகிய அழகி குலாபிடம் அதிக ஆசை கொண்டு மயங்கி கிடப்பது மூத்த ராணிக்கு பொறாமையாக இருந்தது. பொறாமையை கிளறிவிட்டும் இருந்தது. குலாபை எப்படியாவது ஒழித்து கட்டினால்தான் தன் குறை தீரும் என்று தீர்மானித்தாள். காலையில் மன்னர் வேட்டைக்கு சென்றதும் இளைய ராணியை தான் காண விரும்புவதாகவும் உடனே தன்னை வந்து பார்க்கும்படியாகவும் ஒரு அடிமை பெண் மூலம் செய்தி அனுப்பினாள். செய்தியை கேட்ட மறுநொடியே மூத்த ராணி தன்னை மன்னித்து கௌரவிக்க அழைத்திருக்கிறாள் என்று மகிழ்ச்சியோடு குலாப் மூத்த ராணியின் அந்த புறத்திற்கு சென்றாள். அந்த புறம் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பலவிதமான பலகாரங்கள் தட்டுகளில் அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. மூத்த ராணியோ வெளிவாசலுக்கு வந்து வரவேற்றாள். சற்று நேரம் பேசிக்கொண்டிருந்த பின்னர் குலாபை பாடும்படியாகவும் நடனம் ஆடும்படியாகவும் மூத்த ராணி கேட்க குலாபும் அதற்கு பணிந்தாள். பாடியதாலும் ஆடியதாலும் குலாபுக்கு வியர்த்து கொட்டியது. மூத்த ராணி வஞ்சனையோடு அவளை இழுத்து என் அருகே அமர்ந்து கொண்டு தன் மேலாடையை அவள் நெற்றியையும் கன்னங்களையும் துடைத்து விட்டாள். குலாப் மிகவும் மகிழ்ந்து போனாள். நீ ரொம்ப களைத்து போய்விட்டாய். தின்பண்டங்களை தின்று கொஞ்சம் திராட்சை மதுவை அருந்தினால் களைப்பு தீர்ந்துவிடும் என்று கூறி இனிப்பு வகைகளையும் திராட்சை மதுவையும் தானே பரிமாறினாள். சாப்பிட்ட சில நொடிகள் தான் ஆகியிருக்கும். அந்த மாளிகையே சுழல்வது போல உணர்ந்தாள் குலாப். அப்படியே ராணியின் மடியில் மயக்கமாய் விழுந்து விட்டாள். மூத்தராணி குலாப்பை ஒழித்து கட்ட தின்பண்டங்களிலும் திராட்சை மதுவிலும் மயக்க மருந்தினை கலந்திருந்தாள். சூது அறியாத குலாப் அவற்றை உண்டதினால் மயங்கி விழுந்து விட்டாள். அருகில் இருந்த 2 வேலைக்காரிகளையும் கூப்பிட்டு எச்சரித்தாள். அவர்களிடம் இவளை இழுத்து கொண்டு போய் ஓர் இருட்டு அறையில் பூட்டி விடுங்கள். மன்னர் வேட்டையிலிருந்து திரும்பி வந்து இளையராணியை பற்றி கேட்டால் மயக்கம் போட்டு இறந்து விட்டதாகவும் தோட்டத்தில் புதைத்து விட்டதாகவும் கூற வேண்டும். பின்னர் நான் பார்த்து கொள்கிறேன். இருவரில் யாராவது இது பற்றி மூச்சு விட்டதாக தெரிந்தால் அக்கணமே கொன்று விடுகிறேன் என்று பயமுறுத்தி வைத்தாள்.
வேட்டையிலிருந்து திரும்பிய மன்னர் குலாப்பை சந்திக்க ஆவலுடன் அந்தப்புறம் சென்றான். அந்தப்புறத்திற்கு மகளிர்கள் மூத்தராணியின் அழைப்பின் பேரில் அங்கே சென்றிருப்பதாகவும் கூறினார். அங்கே சென்ற மன்னர் மூத்தராணியிடம் குலாப் பற்றி கேட்டான். அவள் ஆடி பாடி மயக்கமாய் விழுந்து இறந்து போனதாகவும் நந்தவனத்தில் புதைத்து விட்டோம் என்றும் கூறினார். சாட்சியாக பலரை முன்னிலிருத்தினாள் மூத்த ராணி. அனைவரும் ஒரே போல் இளையராணியை குலாப் இறந்து போனது உண்மை என்றும் நந்தவனத்தில் புதைத்து விட்டதாகவும் பொய் சத்தியம் கூறினர். புதிதாக எழுப்பிய புதைக்குழியின் மண்ணால் மூடிய மேட்டினை அரசனுக்கு காட்டினார். அவன் அந்த மண்மேட்டின் மீது புரண்டான், துடித்தான். அவனது துயரத்தை அளவிட்டு கூற முடியாது. இது மாதிரியே 2 நாட்கள் கடந்தன. பின்னர் மூத்தராணி ரகசியமாய் தந்த பெட்டி ஒன்றினை செய்து அதில் குலாப்பை கிடத்தி நன்றாக பூட்டி ஏலக்கடையில் விற்றும் விடும்படியாக ஏற்பாடு செய்திருந்தாள். அரசியின் ஏற்பாட்டின்படி பெட்டியை ஏலக்கடையில் விற்றுவிட்டனர். இது இப்படி நடந்து கொண்டிருந்த நேரத்தில் பேராசைக்காரை முட்டாளாகிய மீனவன் கலிபா அரண்மனையை நோக்கி கொம்பு ஊதுபவன் தனக்கு மேலும் 100 பொற்காசுகள் தர வேண்டும், அதை சென்று வாங்கி வர வேண்டும் என்றெண்ணி அரண்மனையை நோக்கி சென்றான். பட்டு அங்கியையும் அணிந்திருந்தான். அதன் மீது சந்தேகம் கொண்ட அரண்மனை காவல்காரர்கள் மீனவனை மந்திரியின் முன்கொண்டு போய் நிறுத்தினர். மீனவன் தான் அணிந்திருந்த விலையுயர்ந்த பட்டு அங்கியினை மந்திரியிடம் காட்டி, ஐயா, 2 நாட்களுக்கு முன்னர் இந்த அங்கியை அணிந்திருந்த கொம்பு ஊதும் ஒரு சேவகன் என்னிடம் மீன்கள் வாங்கினான். என்னிடம் 100 பொற்காசுகள் கடன் வைத்துவிட்டு மறுநாள் அரண்மனைக்கு வந்து வாங்கிக் கொள்ளச் சொன்னான். எனவே தயவு செய்து அவனை எனக்கு காட்டி அவனிடமிருந்து எனக்கு சேர வேண்டிய 100 பொற்காசுகளை வாங்கி தர வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டான். மீனவன் அணிந்திருந்த பட்டு அங்கியை பார்த்ததுமே மந்திரி மன்னர்தான் மாற்றி கூறி விளையாடியிருக்கிறார் என்று புரிந்து கொண்டான். சரி, என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என்று எண்ணி மீனவனை மன்னரிடம் அழைத்து சென்றார். மன்னரை பார்த்ததும் மீனவன், கொம்பு ஊதும் பயலே, என்னை ஏமாற்றி விடலாம் என்றுதானே எண்ணினாய். நீ இங்கே வந்து ஒளிந்து கொண்டால் விட்டு விடுவேனா? மரியாதையாக எனக்கு பாக்கி பணத்தை கொடுத்துவிடு. இல்லாவிட்டால் மன்னரிடம் உன்னை பற்றி சொல்லி சரியான தண்டனையை வாங்கி தந்து விடுவேன் என்றான். மன்னரே சிரிப்பு வந்ததனால் அடக்க முடியாமல் சிரித்து விட்டார். பின்னர் மந்திரியை பார்த்து, இவனை மண்டபத்துக்கு கொண்டு போய் அங்கே வைத்திருங்கள், நான் உடனே வருகிறேன் என்றார். மந்திரியும் மீனவனை வேறொரு மண்டபத்துக்கு கூட்டிச் சென்றார். அவர்கள் இருவரையும் சூழ்ந்தபடி காவலர்கள் வந்தனர். அங்கே வந்த மன்னவர் மந்திரியிடம் 9 துண்டு காகிதங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு காகிதத்திலும் மரண தண்டனை, பதவி, 500 பொற்காசுகள், 20 சவுக்கடிகள் என்று மாற்றி மாற்றி எழுதி அவற்றை 4ஆக மடித்து குலுக்கி போடுங்கள். மீனவனை விட்டு ஒரு காகிதத்தை எடுக்கச் சொல்லுங்கள். அதில் என்ன எழுதியிருக்கிறதோ அதை அவனுக்கு கொடுத்தனுப்புங்கள் என்றார்.
அவ்வாறே 9 காகிதங்களை எழுதி மடித்து குலுக்கி போட்டார் மந்திரி. மீனவன் கலிஃபா அவற்றில் ஒரு காகித மடிப்பை எடுக்கச் சொன்னார். அவனும் எடுத்தான். பிரித்து மந்திரி படித்தார். மரண தண்டனை என்று காகிதத்தில் எழுதியிருந்தது. காகிதத்தில் உள்ளபடியே இப்பேராசைக்காரனுக்கு மரண தண்டனை தந்துவிடுங்கள் என்றார் அரசன். உடனே மந்திரி குறுக்கிட்டு, மன்னரே, முட்டாளுக்கு 3 முறை மன்னிப்பு உண்டு. இன்னும் 2 முறை எடுக்கச் சொல்வோம். 3வது முறையாக காகிதத்தில் என்ன வருகிறதோ அதையே இவனுக்கு தருவோம் என்றார். மன்னரும் ஒப்புக்கொண்டார். 2வது முறை எடுத்த காகிதத்தில் 20 சவுக்கடி என்று எழுதியிருந்தது. 3வது தடவையாக எடுத்த காகிதத்தில் 500 பொற்காசுகள் என்று எழுதியிருந்தது. அதன்படியே மன்னர் மீனவனுக்கு 500 பொற்காசுகள் கொடுத்தனுப்ப உத்தரவிட்டார். 2 நாட்களுக்கு முன் தன் பட்டு அங்கியை தனக்கு கொடுத்ததும் தன்னோடு மீன் பிடித்ததும் 100 பொற்காசுகள் கடன் சொல்லியவரும் பாக்தாத் மன்னர்தான் என்பதை அறிந்து கொண்ட மீனவன் மன்னரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். கருங்குரங்கு சொல்லியபடியே தனக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் அடிக்கிறது என்றெண்ணி மகிழ்ந்து மன்னர் கொடுத்த 500 பொற்காசுகளுடன் கடைவீதியை நோக்கி நடந்தான். கடைவீதியில் சென்றவன் அங்கு ஒரு ஏலக்கடை வாசலில் மக்கள் திரண்டிருப்பதை பார்த்தான். அங்கே ஒரு பெரிய தந்தப்பெட்டியை ஏலக்காரன் ஏலம் விட்டு கொண்டிருந்தான். அங்கு வேடிக்கை பார்க்க சென்ற மீனவன் கையில் காசு இருக்கிற தெம்பில் ஏலத்தில் கலந்து கொண்டான். 100 பொற்காசுகளுக்கு ஏலம் கேட்டு அது முடிவானது. கூலியாட்களின் உதவியுடன் பெட்டியை வீட்டிற்கு கொண்டு வந்தான் மீனவன். ஆசை தீர பெட்டியின் மேல் படுத்து புரண்டான். அப்படியே உறங்கி போனான். நட்ட நடு இரவில் அலறியடித்து கொண்டு எழுந்திருந்தான். பெட்டி இப்படியும் அப்படியும் ஆடிக்கொண்டிருந்தது. பயத்தால் அலறியவாறே வீட்டின் கதவை திறந்து கொண்டு தெருவுக்கு வந்து கூச்சலிட்டான். அக்கம் பக்கத்தினர் இருந்தவர்கள் வந்து என்னவென்று மீனவனிடம் விசாரித்தார்கள். நான் மாலையில் ஏலத்தில் எடுத்து வந்த பெட்டி குதிக்கிறது பாருங்கள் என்றான். எல்லோரும் வீட்டினுள் சென்று பார்த்தனர். மீனவன் சொன்னது போல் பெட்டி இப்படியும் அப்படியும் அசைந்து கொண்டிருந்தன. உள்ளே ஏதோ உயிர் பிராணி இருக்கிறது, எனவே தான் இப்படி அசைகிறது என்று எண்ணிய மக்கள் பெட்டியின் பூட்டை உடைத்து திறந்தனர். பெட்டியினுள்ளே ஒரு அழகிய பெண் முணங்கிக் கொண்டு இப்படியும் அப்படியுமாய் புரண்டு கொண்டிருந்தாள். தண்ணீரை அவள் முகத்தில் தெளித்து மயக்கத்தை போக்கினர். அவள் வேறு யாருமில்லை, இளையராணி குலாப்தான். பெட்டியிலிருந்து வெளியே வந்த குலாப் தனக்கு காகிதம், மைக்கூடு, இறகு பேனா தருமாறு கேட்டாள். அதில் நடந்த விஷயங்களை விவரித்த மன்னருக்கு கடிதம் எழுதினாள். அதை மீனவனிடம் கொடுத்து மன்னரிடம் கொண்டு போய் சேர்க்கும்படி சொன்னாள். மீனவனும் அரண்மனைக்கு சென்று மன்னரிடம் அக்கடிதம் கொடுத்தான். கடிதத்தை படித்ததும் இறந்து போனதாக சொல்லப்பட்ட தன் அருமை காதலி உயிரோடு இருக்கிறாள் என்பதை அறிந்து மகிழ்ந்தான். உடனே மீனவன் இருப்பிடம் சென்றான். குலாப்பை உயிருடன் பார்த்ததும் மன்னனின் மகிழ்ச்சியில் அவளை வாரி அணைத்து கொண்டான். குலாபும் மகிழ்ச்சியில் ஆனந்த கண்ணீர் விட்டாள். மறுநாள் தன்னை வந்து பார்க்கும்படி மீனவனிடம் சொல்லிவிட்டு இளைய மனைவி குலாபை அழைத்து கொண்டு அரண்மனை புறப்பட்டார். அரண்மனை சென்றதும் குலாப்பை வஞ்சகமாய் கொல்ல நினைத்த முதல் மனைவியையும் அவளுக்கு பொய்சாட்சி கூறிய அனைவரையும் சிறையில் அடைத்தான்.
மறுநாள் மீனவன் அரண்மனைக்கு சென்று மன்னரை பார்த்தான். அவனுக்கு விலையுயர்ந்த ஆடை ஆபரணங்களையும் 50,000 பொற்காசுகளையும் கொடுத்தார் மன்னர். அதோடு வசிப்பதற்கு ஒரு பெரிய மாளிகையும் கொடுத்தார். கருங்குரங்கு சொன்னதுபடி தனக்கு நல்ல விஷயங்கள் பலித்தது என்று மிகவும் மகிழ்ந்தான் மீனவன். பின்னர் தனக்கேற்ற ஒரு பெண்ணை மணம் புரிந்து கொண்டு ஆனந்தமாகவும் அமைதியாகவும் வாழ்ந்தான். சுபம். இக்கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.